வணக்கம். நீ யார்? உன்னை தேடு, உண்மைகள் புரியும். தை அமாவாசை எப்படி பௌர்ணமியாக மாறினது? அபிராமி பட்டரியின் அருள் நம் உலகமெல்லாம் அறிவோம். ஆன்மீகத்தில் அவரால் தை அமாவாசை பௌர்ணமியால் அந்த அபிராமி மாற்றினாள். நடந்தது என்ன என்பதை பார்ப்போம் வாருங்கள். திருக்கடையூர் ஆலயத்தில் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு வழிபாடு நடத்தி வந்த அத்தியான பட்டர் தலைமை பட்டரான அமிர்தலிங்க ஐயாவுக்கு சுப்பிரமணிய என்று ஒரு மகன் பிறந்தது. பிற்காலத்தில் அவரே அபிராமி பட்டராவார். அமிர்தலிங்க ஐயா தனது மகனுக்கு அபிராமி பட்டருக்கு சங்கீதமும் தனது குடும்ப பரம்பரையான தேவி உபாசனையும் அறிய செய்தார். அபிராமி பட்டர் சிறுவயதில் இருந்தே அபிராமி இடம் அன்பும் பக்தியும் கொண்டிருந்தார். அன்னையை தியானித்து யோக சித்தியை அடைந்தார். அவர் தமிழும் வடமொழியிலும் சங்கீத தேர்ச்சி பெற்று இருந்தார். அபிராமி பட்டர் தனது உள்ளத்தில் அபிராமி மீது உள்ள அன்பினால் பல துதிப்பாடல்களை தானே பாடினார். அவர் பாடிய துதிப்பாடல்கள் பல. அம்பிகையை ஈடுபடும் சாந்த நிலையில் அதிக ஈடுபாடு கொண்டு வந்தார். அம்பிகையை அருள் நிலையில் பார்க்க அவர்கள் முற்பட்டார். அம்பிகையை தன் உள்ளத்தில் அருள் நிலையில் பார்த்தார். அபிராமி பட்டர் ஆன்மீகத்தில் பக்தியை தாண்டி அருள் நிலையில் ஞானக்கண்ணால் அந்த அபிராமியை பரிபூர்ணமாக பார்த்து மகிழ்ந்து கொண்டு இருந்தார். கோயிலுக்கு வரும் அனைத்து பெண்களையுமே அந்த அபிராமியின் அம்சமாகவே நினைத்து வழிபடுவார். அர்ச்சனைக்காக கொண்டு வரும் கைகளில் இருக்கும் மலர்களை அந்த பெண்களின் மீது தூவி மகிழ்வார். அவர் ஞான கண்களுக்கு அந்த பெண்கள் அபிராமியின் அம்சமாகவே தோன்றினார்கள். ஆனா மக்களோ அபிராமி பட்டரை தினம் தினம் கேலியும் கிண்டலும் செய்து வந்தார்கள்.
அபிராமி பட்டருடைய ஆனந்த பரவச நிலையை அறியாத மக்கள் அவரை பித்தன் என்றும் பேயன் என்றும் ஏசி பேசி திரிந்தார்கள். அவர் சித்த நிலையை பேரின்ப நிலையை அடைந்த காரணத்தினால் சித்தர்களுக்கும் ஞானிகளுக்கும் சாஸ்திர சம்பிரதாயங்கள் ஏதுமே கிடையாது. அவர்கள் அதற்கு அப்பாற்பட்டவர்கள். ஆனால் இவர் பிறந்தது அந்தன குலத்தில். சாஸ்திர சம்பிரதாயங்களை கடைபிடிக்காததனாலும் மக்கள் அவரை மிக இழிவாக பேசினார்கள். இவர் துர்தேவதையை வழிபடுகிறார், வாமாச்சாரத்தில் ஈடுபடுகிறார், மந்திர தந்திரங்களில் ஈடுபடுகிறார் என்று அவரை இகழ்ச்சியாகவே மக்கள் நினைத்து பேசி வந்தார்கள். இது உண்மையான ஞானிகளுக்கும் சித்தர்களுக்கும் இப்போது இருக்கிற உண்மையான சித்தர்களுக்கும் ஏற்படுகின்ற ஒரு சோதனை தான். ஆனால் சோதனையில் தான் சாதனையே இருக்கிறது. அபிராமி பட்டருக்கும் சோதனை வந்தது. அக்காலத்தில் தஞ்சையை தலைநகராக கொண்டு சரபோஜி மன்னர் ஆண்டு வந்தார். அவர் மகாராஷ்டிர வம்சத்தைச் சேர்ந்தவர். தெய்வ பக்தியும் மதப்பற்றும் மிகுந்தவர். அவர் ஒரு தை அமாவாசை நாளன்று காவிரி சங்கமத்திலே நீராட எண்ணி தம் பரிவாரங்களுடன் காவிரி பூம்பட்டினம் சென்று தம் ஆசையை நிறைவு செய்து கொண்டார். திரும்பும் வழியிலே ஸ்ரீ அமுதகடேஸ்வரரையும் ஸ்ரீ அபிராமி அம்பியையும் தரிசனம் செய்து கொள்ள வேண்டும் என்ற அவரது ஆர்வ மிகுதியால் திருக்குடையூரை அடைந்தார். பின்னர் அரசர் தமது நித்திய அனுஷ்டானங்களை முடித்துக் கொண்டு திருக்கோயிலுக்குள் சென்றார். அப்போது அபிராமி பட்டர் அம்பிகையின் ஆலய சன்னதியில் இந்த உலக நினைவை ஏதுமே இல்லாமல் தியான நிலையில் அமர்ந்திருந்தார். அவரது பறையற்ற தோற்றமும் புத்தொளி வீசும் முக தளமும் தியான நிலையில் சிறிதே மூழ்கியிருந்த இரு கண்களும் அரசர் பெருமானின் மனதை கவர்ந்தன. சரபோஜி மன்னர் பக்தியில் சிறந்தவர். ஆகையினால் பட்டரின் தன்மையை ஒருவாறு அவரால் உணர முடிந்தது. அங்கிருந்தவர்களை நோக்கி இவர் யார் என்று கேட்டார். அப்போது அருகில் இருந்தவர்கள், இவர் ஒரு பித்தர், வேத விருத்தமான வாமாச்சாரங்களில் ஈடுபடுபவர், ஏதோ ஒரு துர்தேவதையை வழிபடுகிறார் என்று சொன்னார்கள். அதை கேட்ட அரசர் ஒன்றும் கூறாது சட்டென்று அம்பிகையை தரிசனம் செய்தார். ஆனால் அரசுடைய மனதில் பட்டருடைய தோற்றம் மீண்டும் மீண்டும் தோன்றிக் கொண்டே இருந்தது. ஆகையால் திரும்பி வரும்போது அரசர் பட்டரோடு பேச வேண்டும், அதற்கு ஏதாவது ஒரு காரணத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் பட்டரை நோக்கி, பட்டரே, இன்று என்ன திதி என்று கேட்டார். காலத்தோடு கற்பனை கடந்து பிரபஞ்ச பெருவெளியில் பரந்த மூல தளத்திலே முளைத்தெழுந்த முழுமதியாக அம்பிகையை கண்டு அந்த காட்சியை களியிலே மனம் மலர்ந்து நின்ற அபிராமி பட்டருடைய செவியில் அரசர் சொன்ன சொற்கள் அறகுறையாகத்தான் விழுந்தன. முழுமதியின் ஒளிவட்டத்துக்கு இடையே அம்பிகையின் அருள் தோற்றத்தை ஞானக்கண் கொண்டு ஆனந்தமாக தரிசனம் செய்து கொண்டிருந்தார். அந்த நிலையிலே அவர் இன்று பௌர்ணமி என்று சொல்லிவிட்டார். அருகில் இருந்த பெரியோர்கள் இது கேட்டு ஒன்றும் தோன்றாது நின்றனர். பட்டரை பற்றி இல்லாததையும் பொல்லாதையும் சொல்லி வந்தவர்கள் அரசரே பட்டரின் அந்த உன்மத்த நிலையை உணர்ந்து கொண்டார் என்று ஆனந்தப்பட்டார்கள். அரசரும் அவர்கள் கூறியது உண்மை போலும் என எண்ணி தம் இருப்பிடத்திற்கு சென்று விட்டார். அரசரும் அவருடைய பரிவாரமும் சென்ற பின்பு தியானம் கலைத்தெழுந்த அபிராமி பட்டர் நடந்த நிகழ்வை உணர்ந்தார். பெரிதும் வருந்தினார். தம்மை இதுகாலம் ஏசியும் பேசியும் இடையூறு புரிந்தும் வந்த மக்கள் அவர்கள் எதையும் பேசிவிட்டு போவிட்டு நம்மை பற்றி அவர்கள் அறியவில்லை என்று நாம் ஒதுக்கி வைத்து விட்டோம், அதை பற்றி கவலைப்படவில்லை. ஆனால் இன்று அவர்கள் கூறிய அந்த பொய்யர்களின் மொழிகள் மெய்யென்று சொல்வதை போல இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்து விட்டதே என்று வருத்தப்பட்டார். உடனே பட்டர் தமக்கென்று ஒன்றேனும் இன்றி யாவற்றையும் அம்பிகைக்கே அர்ப்பணம் செய்துவிட்ட வைராக்கியம் உடையவர். ஆதலின் அம்மையே அந்த பழியில் இருந்து தன்னை மீட்க வேண்டும் என்று உறுதி பூண்டார். அம்பிகையின் சன்னதியில் ஆழ்ந்த ஒரு குழிவெட்டி அதில் பெரும் நெருப்பு மூட்டி அதன் மேலே ஒரு விட்டத்தில் நூறு ஆரம் கொண்ட ஓர் உரியை கட்டி தொங்குவிட்டார். பிறகு அதன் மீதேறி அமர்ந்து அம்பிகையை மனதால் நினைத்து தலையால் வணங்கி சோர்வினால் வந்த மாபெரும் பழியை துடைத்து தாரணி போற்றும் தலைமையை தர வேண்டும் தாயே என்று அவர் பாட ஆரம்பித்தார். ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு கயிறை அறுத்து கொண்டே வந்தார். மேலே கடலை மேல் திசையை சூரிய பகவான் எட்டிவிட்டார். அப்போது எழுபத்தி ஒன்பதாவது பாடலாகிய விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க படிக்கே சுழன்று வெண்பாவங்களே செய்து பால் நரக குளிக்கே அழுத்தும் கயவர்தம்மோடு என்ன கூட்டினியே என்ற பாடல் முடிந்தது. அந்த பாடல் முடிந்த உடனேயே ஸ்ரீ அபிராமி அம்மை பட்டருக்கு வெளிப்பட்டு தோன்றி காட்சி கொடுத்தாள். அம்பாள் தான் அணிந்திருந்த கம்மல் ஒன்றை தனியே எடுத்து வானவீதியில் தவள விட்டாள். அந்த கம்மல் வட்டமதியின் உருவாய் பல கோடி நிலவின் ஒளியை பொழிந்து நீலவான கடலிலே மின்னிய வண்ணம் அன்னம் போல ஊர்ந்து வந்தது. ஆனந்த சுரூபிணியாய்
ஞான பிழம்பாய் காட்சியளித்தாள். முழு நிலவாக காட்சியளித்த
அம்பாள் பட்டரை நோக்கி, வாய் சோர்ந்து மன்னனிடம் நீ கூறிய சொல்லையும் உண்மை என்று நான் நிறுவிவிட்டேன். தொடங்கிய அந்தாதியை நீ தொடர்ந்து முடிப்பாயாக என்று ஆணையிட்டு மறைந்தார். சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவரிடம் புல்லும் பரிமள பூங்கொடியே ஸ்ரீ அம்பிகையின் தரிசனத்தாலும் அமுத மலையென அவர் கூறிய மொழியாலும் பரவசமுற்று கூட்டியவா என்னை தன் அடியாரில் கொடியவினை ஓட்டியவா என் கண் ஓடியவா தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் கழிக்கின்றவா ஆட்டியவா நடம் ஆடக தாமரை ஆரணங்கே என தன் அனுபவ நிலையை தெளிவுபட பாடினார். மேலும் இருபது செந்தமிழ் செய்யுட்களை இயற்றி அந்தாதியை நிறைவு செய்தார். திரு கமலின் திகழ் ஒளி புவனமெங்கும் விளங்கி நிற்க அந்த அதிசயத்தை கண்ட மக்கள் அனைவரும் அற்புதம் அற்புதம் என ஆரவாரம் செய்தார்கள். சரபோஜி மன்னரும் இது கண்டு வியந்து, அடியாரை நாம தப்பாக நினைத்து விட்டோமே என்று அபிராமி பட்டரின் பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கோரினார். ஆனால் மகான்களோ சித்த பெருமக்களோ இது போன்ற இச்செயல்களை பெரிதாக நினைக்க மாட்டார்கள். உடனே மறந்து விடுவார்கள். மறந்துவிட்டு அவர் மன்னனை மன்னித்தருளி ஆசீர்வாதம் செய்தார். மன்னர் அவருக்கு தேவையான மானியங்களை அளித்து நீங்கள் தலைமுறை தலைமுறையாக அனுபவித்துக் கொள்ளும்படி வேண்டி நின்றார். அபிராமி அந்தாதி என்றால் சங்கிலி தொடர் போல முதல் பாடல் முடிகின்ற வார்த்தையிலேயே அதற்கு ஏற்ப அடுத்த பாடலின் முதல் வார்த்தை தொடங்கும். இப்படி சங்கிலி தொடர் போல தொடர்ந்தாப்புல வரும் அந்த நூறு பாடல்களும் அதற்கே அந்தாதி என்று தமிழ் இலக்கணம் சொல்லும். அபிராமி மேல் பாடிய சங்கிலி தொடர் போன்ற
இந்த அபிராமி அந்தாதியில் உள்ள பாடல்களும் விளக்கமும் அடுத்த பதிவில் பார்ப்போம். உங்கள் வாய்ப்பு இருக்கவர்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்கள் தை அமாவாசை எப்படி பௌர்ணமியாக மாறினது மற்றும் அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியை நூறு பாடல்களை பாடி தை அமாவாசையை பௌர்ணமியாக மாற்றிய விளக்கத்தை தெரிந்து கொள்வார்கள். அபிராமி பட்டரியின் அருளையும் அவர் தெரிந்து கொள்வார்கள். நமக்கு இந்த அபிராமியும் அபிராமி பட்டரியின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம். இதை போன்று ஒவ்வொரு துதி பாடல்களையும் விளக்கமும் நாம் நீ யார் உன்னை தேடு உண்மைகள் புரியும் யூடியூப் நிகழ்ச்சியில் நாம் கண்டு மகிழ்வோம். வணக்கம்.